அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூர்வா கணபதி விரத நாள். இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலும் பரவாயில்ல, விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, இன்று மாலையில் நம்ம கணபதிக்கு நம்முடைய வீடுகளில் இந்த ஒரு எளிய முறையில் இந்த ஒரு 10 நாமங்களை சொல்லி வழிபட்டு பாருங்களேன். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகள் தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் சுக்கு நூறாக ஒடிந்து உங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமாகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஆடி மாதத்துடைய வளர்பிறை சதுர்த்தி திதி, அதாவது திதியில் நாலாவதாக இருக்கிற திதி தான் சதுர்த்தி திதி. விநாயகருக்கு மிக உகந்த திதி, எல்லோருக்குமே இது தெரியும். இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியோட இன்னைக்கு தூர்வா கணபதி விரதமும் சேர்ந்து கடைபிடிக்கப்படுது. அதாவது விநாயகர் சதுர்த்தி திதி வரத்துக்கு முன்னாடி உள்ள சதுர்த்தி திதியை தான் நம்ம தூர்வா சதுர்த்தி திதின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம விநாயகரை வந்து ஆன்மீக முறைப்படி நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு மந்திரங்கள் இதை சொல்லி யார் ஒருத்தங்க இன்றைக்கி வழிபாடு பண்ணுறாங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் சுக்கு நூறாக உடையுங்கிறது தான் இது இன்றைக்கி ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட முக்கியமான அந்த பூஜையோட அந்த இதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்றைக்கி மாலையில் நம்ம எப்பயும் போல் நம்மளுடைய சுவாமி ரூமில் ஒரு தீபம் ஏற்றுவோம். விநாயகர் சிலை இருந்ததுன்னா விநாயகர் சிலைக்கு வந்து நீங்கள் சந்தனம் குங்குமம் போட்டு அதை மாதிரி வைக்கலாம். இல்லை படம் இருந்ததுனாலும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இது முடிச்சதுக்கப்புறம் இன்று உங்களுக்கு என்ன முக்கியமாக தேவைன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அருகம்புல் எல்லா விநாயகர் கோவிலையும் கண்டிப்பாக சுலபமாக நிச்சயமாக கிடைக்கும். ஒரு தாம்பூலத்தட்டு ஃபுல்லாக நீங்கள் அருகம்புல் எடுத்துக்கோங்க. உங்கள் கிட்ட படம் இருக்குதுன்னா படம் எடுத்துக்கலாம், இல்லை எங்ககிட்ட சிலையே இருக்குமானா சிலை எடுத்துக்கலாம். அந்த தாம்பூலத்தட்டு ஃபுல்லாக அருகம்புல் நீங்கள் பரப்பிட்டு அதற்கு மேலே படம் அல்லது சிலை இது ரெண்டு இதாக ஒன்று வைக்கணும், அவ்வளோதான். வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தீபம் ஏற்றிருப்போம், இந்த படத்தை வச்சுருப்போம். நீங்கள் ஒவ்வொரு அருகம்புலாக எடுத்து போட்டு இந்த சுவாமிக்கு இந்த 10 நாமங்கள் சொல்லி இன்றைக்கி நீங்கள் அர்ச்சிக்கணும். அதுவும் அருகம்புலால் அர்ச்சிக்கணும். இந்த 10 சக்தி வாய்ந்த நாமங்கள் வந்து யார் இப்படி பண்ணி நம்ம அருகம்புல் போட்டு விநாயகருக்கு அதுவும் இன்று மாலையில் நம்ம அர்ச்சிக்கிறோமோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த தடைகளாக இருக்கட்டும் எல்லாமே உடஞ்சி போயிருங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நாக சதுர்த்தி, இன்றைக்கி தூர்வா கணபதி விரதம். இந்த விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடு. உங்களுடைய கணவருக்கு வேலையில் பிரச்சனையாக இருக்கலாம், ப்ரொமோஷன் தடையாக இருக்கலாம், இல்லை குழந்தை பிறப்பாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சுபக்காரிய தடைகள் நம்ம குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. பிள்ளையாரை இன்றைக்கி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அருகம்புல் ஒரு 10 ரூபாய்க்கோ 5 ரூபாய்க்கோ வாங்கிட்டு இந்த ஒரு சின்ன ஒரு வழிபாடு, ஒரு 5 நிமிட ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த 10 நாமங்கள் என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கணபதியே நம, உமாபுத்ராய நம, அகநாசனாய நம, ஏகதந்தாய நம, இபவக்த்ராய நம, மூஷிகவாகனாய நம, விநாயகாய நம, ஈசபுத்ராய நம, சர்வசித்தி பிரதாயகாய நம, குமார குரவே நம. இந்த 10 நாமங்களை சொல்லி ஒவ்வொரு நாமாக்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறமே அருகம்புல்லால் நீங்கள் அர்ச்சித்துட்டு வரணும். அப்படி இந்த ஒரு வழிபாட்டுக்கு நிச்சயம் அருகம்புல் தாங்க வேணும். அருகம்புல் இல்லைன்னு சொன்னால் இந்த ஒரு வழிபாடு செய்ய முடியாது. ஏன்னா அந்த தூர்வா கணபதிங்கிறது அருகம்புல்லால் அர்ச்சிக்கக்கூடிய அந்த கணபதி. அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே உடஞ்சி நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப நல்லபடியாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இன்றைய தினத்தில் வர சதுர்த்தி தினத்தில் இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். தீபம் ஏற்றிட்டு இந்த முறையில் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா தடைகளுமே சுக்கு நூறாக உடையும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.